Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு பருப்பு துவையல் தான் பார்க்க போகிறோங்க. இந்த துவையல் சாதத்தில் போட்டு பிசைஞ்சுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி வச்சுட்டா இட்லி, தோசை, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. வாங்க இப்போ இந்த துவையல் எப்படி செய்கிறது பார்க்கலாம். இப்போ ஒரு வாணலியில் நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த பருப்பெல்லாம் வறுக்கிறதுக்காக தான் விடுறோம். ஒரு டீஸ்பூன் விட்டால் போதும். இன்றைக்கி நம்ம கடலைப்பருப்பு சேர்த்து தான் இந்த துவையல் செய்ய போகிறோங்க. கடலைப்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த எண்ணெயில் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாயும் சேர்த்து ரெண்டுமா செவந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அந்த பருப்பு கொஞ்சம் ஆறட்டுங்க. மற்ற பொருட்கள் எல்லாமே இப்போ நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டால் போதுங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு வெங்காயம் நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம், கொஞ்சமாக புளிங்க. இதெல்லாம் சேர்த்து இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக நான் நறுக்கி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம். பூண்டு நாலு பல் சேர்த்தாச்சுங்க. உப்பு தேவைக்கு சேர்த்தாச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துருக்கதால பெருங்காயத்தூள் சேர்த்து இந்த கலவையை நல்லா வதக்கி எடுத்து கடைசியாக கொஞ்சம் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்தும் போது அடுப்பை நல்லா சிம்மில் போட்டுட்டு சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு முதல்ல வதக்கி வச்சுருக்க பருப்பு கலவையும் இதோடு சேர்த்து ஆற வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த துவையல் அரைச்சிட்டு வந்துடலாங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சுக்கிறதால எங்கள் வீட்டில் நான் வந்து கெட்டியாக இன்றைக்கி அரைச்சிருக்கேங்க. நீங்கள் டிஃபனுக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த சட்னி அரைக்கும்போது கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கணுங்க. அப்போ தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சுங்க. காய் குழம்பு பருப்பு குழம்பே வச்சு போர் அடிக்கிறப்ப சமயத்தில் இந்த மாதிரி பருப்பு துவையலும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசுஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் கிடைக்குங்க. பிரண்டை பொடியும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.